Hi friends and family, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்போம், இறைவனோட அருளால், இயற்கையோட அருளால். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இன்றைய பாடல் வந்து முருகன் பாடல் தான். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you for வாட்சிங் அண்ட் லிசனிங். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பாடலில் உங்களுடன் சந்திக்கிறேன்.